எனக்கு தளபதி அவர்களே, எனக்கு கரவல் மாடு வாங்கி கொடுக்கும்படி.
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய மனு கொடுத்திருக்கிறாங்க.
ஏங்க அவர் கறவை மாடு கேட்கிறாரு. இவர் என்ன சொன்னா அந்த அந்த மனுவில் அதை கூட சரியா படிக்க தெரியல. அதுல என்ன சொல்றாருன்னா, தன் கணவரை காணவில்லை கண்டுபிடித்து கொடுன்னு அப்படின்னு மனுவில் எழுதிட்டா சொல்றாரு. இவருடைய மனு போட்டா இந்த மனுவுக்கு தீர்வு காண முடியுமா? முடியுங்களா? எப்படிப்பட்ட முதலமைச்சர் இவரு! இந்தியாவை காக்க அழைக்கிறாராம். இங்கேயே குப்பை கொட்ட முடியல. இவர் போய் டெல்லிக்கு போய் இவர் தலைமை தாங்கி நடத்துறாராம். இது எதற்காக சொல்லி சொன்னால், ஒரு முதலமைச்சர் எப்படி செயல்படுவார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, சரி இந்த மனுவெல்லாம் வாங்கிட்டு போனீங்க, என்ன செஞ்சீங்க? இந்த மனுவுக்கு ஏதாவது தீர்வு கண்டீங்களா? மக்கள் கேட்கிறாங்க. மக்களுக்கு ஒரு சந்தேகம், சாவி கிவி தொலைஞ்சு போச்சே என்னமோ தெரியல, பூட்டை திறக்க முடியலையே இல்லையா, இல்ல பொட்டியே காணாத போச்சே என்னமோ தெரியல, அதனால அந்த மனு என்னாச்சுன்னே தெரியாத போயிட்டுது. இத விளக்கமா சொல்ல வேண்டும் என்று சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், பல கூட்டத்திலையும் நான் பேசியிருக்கிறேன். சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம், ஒரு டைலாக் வரும். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஆசையை தூண்ட வேண்டும். அப்படித்தான் ஸ்டாலின் மக்களுடைய ஆசையை தூண்டி விண்ணப்பத்தை எழுதி பெட்டியில போட்டு தூக்கிட்டு போய் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டார். ஆட்சிக்கு வந்தது ஓட்டு போட்ட மக்களை மறந்த தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின். எப்படியோ மக்களை ஏமாத்துற பாரு. ஐநூத்தி இருபது அறிவிப்பு நிறைவேற்ற முடியுமா? எவ்வளவு அறிவிப்பு நிறைவேற்ற முடியல. அதுல சில அறிவிப்புகள், நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும். உயர்த்துறாங்களாமா? நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? சொல்லுங்கம்மா. உயர்த்தல. அதோட கேஸ் சிலிண்டர் நூறு ரூபாய் மானியம் கொடுப்பாங்க, கொடுத்தாங்களா? நல்லா சத்தமா சொல்லுங்கம்மா, அப்பதான் ஸ்டாலின் காது கேட்கும். இல்ல, அதுக்கு நாமம் போட்டாரு. ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலா ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுக்கிறார். போடுறாங்களா ரேஷன் கடையில ரெண்டு கிலோ சர்க்கரை? எல்லாத்துக்கும் மேலாக இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது திருமணம் தடைபடுகிறது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக. அப்படிப்பட்ட ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு உரிய நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக திருமண உதவி திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை, தாலிக்கு தங்கம் ஒரு சவன் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு ஒரு பவுன் அதை கொடுத்தாங்க. அப்ப ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் சொல்றாரு, தாலிக்கு தங்கம் இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் கொடுக்குன்னு சொன்னாரு. அதோட திருமண உதவி திட்டம் ஐம்பதாயிரத்துல அறுபதாயிரம் சொன்னாரு. கொடுக்காட்டி போது திட்டத்தையே ரத்து பண்ணிட்டார். திட்டத்தையே ரத்து பண்ணிட்டார். இதுதான் ஸ்டாலினுடைய சாதனை.
எதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டமெல்லாம் அதை ரத்து செய்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அப்புறம் மாதம் ஒரு முறை மின் கட்டணம் அறிவிப்பில் கொடுத்தாங்க. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் எடுக்கிறாங்க, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறாங்க. கல்வி கடன் தள்ளுபடி, அதாவது வங்கியில் வாங்கிய நம்முடைய இளைஞர்கள் கல்வி படிப்பதற்காக வங்கியில் வாங்கிய கடன் ரத்துன்னு சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா? சொத்து வரி உயர்த்தப்பட்டு சொன்னாங்க, அறிவிப்பு தான். ஆனா இன்னைக்கு என்ன, இந்த தருமபுரி நகராட்சி பேரூராட்சியில சொத்து வரி பல மடங்கு உயர்த்திருக்கிறாங்க. வீட்டு வரி நூறு ரூபாய், ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டினா இப்ப ரெண்டாயிரம். கடவரி ஆயிரம் ரூபாய் கட்டினா ரெண்டாயிரத்தி ஐநூறு. மின் கட்டணம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்தாச்சு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் கட்டினா இப்ப மூவாயிரம் ரூபாய் கட்டணும் மின் கட்டணம். கடைக்கு மின் கட்டண உயர்வு, பீக் அவர் ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரை டபுள் சார்ஜ். இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு திமுக அரசு. மக்கள் விரோத அரசாக மக்கள் பார்க்கப்படுகிறார்கள். அதே போல சிமெண்ட் கம்பி, செங்கல், மணல், மரம், அதே போல எம்சாண்ட், இதையெல்லாம் விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுப்புன்னு சொன்னாங்க. நடவடிக்கை எடுக்கல. அதிமுக ஆட்சியில் ஒரு மூட்டை சிமெண்ட் நூத்தி தொண்ணூறு ரூபா, இப்ப முன்னூத்தி அறுபது ரூபா ஒரு மூட்டை சிமெண்ட். கம்பி அதிமுக ஆட்சியில் முப்பதாயிரம் ரூபா, இன்னைக்கு அறுபதாயிரம் ரூபா ஒரு டன்னு. செங்கல் விலை உயர்வு, ஜல்லி விலை உயர்வு, எம்சாண்ட் விலை உயர்வு. இனி யாரும் வீடு கட்ட முடியாது, கனவுல வேணா வீடு கட்டிக்கலாம் திமுக ஆட்சியில. அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எதுவுமே நிறைவேற்றலன்னு ஒரு பொய்யான தகவலை அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. அண்ணன் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுதுதான் பல கல்லூரிகள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி என ஸ்டாலின் வேண்டும் என்று திட்டமிட்டு அதிமுகவை இன்றைக்கு அதிமுக அரசில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்ற ஒரு தவறான செய்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதை நாட்டு மக்களுக்கு உணர்த்துவது எங்களுடைய கடமை. தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற புதிய கட்டணம் கட்டப்பட்டது. பாப்பாரப்பட்டி மற்றும் அதியமான் கோட்டையில் புதிய ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்பட்டது. தருமபுரி பாலக்கோடு ராசிக்கோட்டை கிராமத்தில் ஃபுட் பார்க் அமைக்கும் திட்டத்தை விடியா திமுக அரசு கிடப்பில் போட்டது. தருமபுரி வருவாய் கோட்டத்தில் பாலக்கோடு புதிய வருவாய் கோட்டை அமைப்பு திட்டத்தை விடியா திமுக அரசு கிடப்பில் போயிட்டு. இப்படி பல திட்டங்கள். அதோட நான் ஏற்கனவே சொல்லிட்டு நினைக்கிறேன், ஈச்சம்பாடி அணை நீரேற்று திட்டம் அதுவும் இந்த ஆட்சியில கிடப்பில் போட்டாங்க. இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தாலும் அதை நிறைவேற்ற மனமில்லாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சியா அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் கிடப்பில் போட்ட அரசாங்கம் விடியா திமுக அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு டாக்டர் ஆர் அசோகன் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நல்லவர், வல்லவர், திறமையானவர், இளைஞர். அவை இப்படிப்பட்ட ஒருவர் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய குரல் அவர் மூலமா நாடாளுமன்றத்தை ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றத சத்தமா நீங்க சொல்ல வேணும். திருப்பி ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் சத்தம்பத்தில் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்போம் இரட்டலைக்கு, வாக்களிப்போம் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.